முதல் நான் வரை யாவுமே.
எப்படி இந்த வீட்லேயும் இந்த கல்யாணத்துலேருந்து நான் தப்பிக்க போகிறேன்னு தெரில. இன்னும் விஜய் கிட்ட என்னோட காதலையே சொல்லலை. அப்புறம் எப்படி இதெல்லாம் நடக்கும்? கடவுளே, எனக்கு விஜய் கூட தான் கல்யாணம் நடக்கணும், இந்த மாமா கூட இல்லை. விஜய், உண்மையிலுமே உனக்கு என்ன பிடிக்குமான்னு தெரியல, ஆனால் எனக்கு நீ என்ன உயிர், எனக்கு அவ்வளோ பிடிக்கும் உன்னை. ஆனால் இதை உன்கிட்ட சொன்னதில்லை. நீ சொன்ன டாஸ்க் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் பிடிச்சிருக்குன்னு கூட என்னால் உன்கிட்ட சொல்ல முடியல விஜய், சாரி.
இதுதானே கண்மணியோட வீடு? மாடி வழியே ஏறி எப்படியாவது உள்ளே போக முடியுமான்னு பார்க்கலாம். கண்மணி வீடு தான், ஆனால் அவள் வீட்டில் இருப்பாளா மாட்டாளா ஒன்றுமே தெரியலையே. ஐயோ, அவள் இல்லைன்னா போய் அடி வாங்கி என்ன பண்ணுறது? சரி, ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம். கண்மணி, இங்கே தான் இருக்கியா? நான் கூட நீ ரூமில் தான் இருப்பியோன்னு நினச்சேன். எப்படி கண்டுபிடிச்சி கரெக்டாக வந்துட்டேன் பார்த்தியா?
விஜய், நீ எதுக்கு இங்கே வந்த?
என்ன என்னை பார்த்து சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா ஷாக் ஆகி நிற்கிறா.
ஐயோ, எங்கள் வீட்டில் வந்து யாராவது மேலே வந்துட போகிறாங்க. இங்கே எதுக்கு விஜய் வந்த? ப்ளீஸ் விஜய், போ விஜய்.
ஹே லூசு, நான் தான் சொல்லியிருக்கல, லவர்ஸ்குள்ளே என்ன நடக்குமோ அது எல்லாமே நமக்கு நடக்கணும். என்னடி தெரியாத மாதிரி இப்படி பேசுற?
விஜய், நீ விளையாடாத. நானும் அன்னைக்கு ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு பார்த்தா நீ என்ன சீரியஸாக எடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
என்ன கண்மணி விளையாடுறியா? நான் உன்ட்ட அன்னைக்கு சீரியஸாக தான் நான் சொன்னேன், லவர்ஸ்குள்ளே என்ன நடக்குமோ எல்லாமே நடக்கும் அப்படின்னு. என்ன எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற?
போது நேற்று சும்மா ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு பார்த்தா நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தால் விளையாடிட்டு இருக்க. எங்கள் மாமா கீழே தான் இருக்காங்க. ப்ளீஸ் விஜய், கிளம்பு.
போக மாட்டேன்.
விஜய், சொன்னா கேளு. நாளைக்கு காலேஜ் வரல, நாளைக்கு எதுனாலும் பேசிக்கலாம். ப்ளீஸ் கிளம்பு.
என்ன என்ன துரத்துறதுலே குறியா இருக்கா? உங்க மாமா வரனால துரத்துற மாதிரி தெரியல, நீ தான் என்ன வேணும்னே ஏதோ துரத்துற மாதிரி இருக்கு.
ப்ளீஸ் விஜய், சொன்னா கேளு. எங்கள் வீட்டில் தெரிஞ்சால் ஏற்கனவே பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இதில் நீ வேற. நீ எங்கள் மாமாட்ட சொன்னா வந்து எங்கள் மாமா வந்து எங்கள் வீட்டில் ஒரே ஆட்டமாக ஆடிட்டு இருக்காரு. அது தெரியுமா ஃபஸ்ட்டு உனக்கு?
ஏன் உங்க மாமா என்ன சொன்னா சொல்லு, இப்பயே போய் ரெண்டுல ஒன்று கேட்டு வந்துடுறேன்.
ஐயோ சாமி, நீ எதுவும் கேட்க வேண்டாம். தயவு செஞ்சு கிளம்புனீங்கன்னா எனக்கு அதுவே போதும்.
இல்லை கண்மணி, நான் போக மாட்டேன்.
விஜய், மழை வர மாதிரி இருக்கு. ப்ளீஸ் நீ வீட்டுக்கு கிளம்பு.
மழை வந்தா என்ன, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது.
விஜய் சொன்னல, இப்போ பாரு மழையே வந்துருச்சு.
கையின் திரையில் ஒரே நீ வரைய.
சாரி, பயத்தில் கட்டி பிடிச்சிட்டேன். இடி இடிச்சான், எனக்கு கொஞ்சம் பயம்.
பரவாயில்ல கண்மணி, எனக்கு பயம் இல்லை. உன்னை இப்படி பிடிச்சிட்டே இருக்கணும் போல இருக்கு. கண்மணி, எவன்டா அது சிவ பொஜையில கரடி மாதிரி? கண்மணி உன்னதான், இந்த பக்கம் திரும்பி பாரு.
என்ன கொஞ்சம் விளையாடுறியா? நான் உன்ட்ட அன்னைக்கு சீரியஸாக தான் நான் சொன்னேன், லவர்ஸ்குள்ள என்ன நடக்குமோ எல்லாமே நடக்கும் அப்படின்னு. என்ன எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற?
மாமா அது வந்து
என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன்? ஓ, இவனைத்தான் சொன்னியா நீ? என்னடா அவ்வளோ தைரியம் வந்துச்சு உனக்கு? என் வீட்டு மேலே ஏறி வர்ற அளவுக்கு உனக்கு தைரியம்.
மாமா ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் ஏதாவது நினச்சிக்காதீங்க.
அதான் தெரியுது, ரெண்டு பேரும் நொட்ட நடு ராத்திரி இப்படி கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறீங்க. இதையும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவியா? இதை எவனாவது காதுல பூ வச்சிருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு. ஆமா, லவர்ஸ் ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. உங்களுக்கு என்ன இல்லை குத்துது கொடையுது.
விஜய் அவசரப்பட்டு வார்த்தை விடாத.
பிடி கண்மணி, நான் பேசிக்கிறேன். ஏய் என்ன கண்மணி, அவனை பேச விட்டு நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? நீ தான் அவனை வர சொன்னியா? கண்மணி சொல்லி நான் வரல, நானே தான் வந்தேன். என்ன உனக்கு இப்ப?
விஜய் பிரச்சனை வேண்டாம், நீ கிளம்பு. நாளைக்கு எதுவும் நாளைக்கு காலேஜில் பேசிக்கலாம்.
பாரு கண்மணி, அந்த ஆள் ஏதாவது சொன்னான்னு வச்சுக்கோ, உடனே எனக்கு ஃபோன் அடி, நான் பார்த்துக்கிறேன்.
சரி நீ போ.
சரி வரட்டுமா? டேய், உன் ஆட்டத்தை இதோட நிறுத்திக்கோ. ஏன் நிறுத்த முடியாது, என்ன பண்ணுவ? இங்க பாருடா, ஒழுங்கா நீயே நிறுத்திக்கிட்டா உனக்கு நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு சொல்லவே வேண்டியதில்லை.
மாமா உங்களுக்கு எனக்கு தான் பேச்சு. விஜய் தேவையில்லாமல் எதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. விஜய் நீ கிளம்பு விஜய்.
சரி கண்மணி, நான் வரேன். டேய், சொன்னது ஞாபகத்தில் இருக்கட்டும். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கடா. கரெக்டா மாமே? கீழே போகணும். உன்னை இப்படி விட்டா சரிப்பட்டு வராது. நாளைக்கு ஒரு முடிவு கட்டுற உனக்கு.
அதான் என் விஜய் சொன்னானே, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க, சரியா?
ஆட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து ஏதாவது ஒரு முடிவு கட்டு. இப்படியே விட்டா சரியா வராது. விடியட்டும், பாத்துக்கிறவளா.
உன் தங்கச்சி இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீ அது ஆம்பளை பையன் இப்படி பண்ணிட்டாளே.
தாலி கட்டினா இப்ப என்னமா? தாலி அறுத்து வீசிட்டு அவளை கொண்டாந்து வீட்டுல போட்டா கிடக்குது. நீங்க என்ன அவளை போன்னு தாட்டி விட்டீங்க? எந்த விதத்துல நியாயம்?
என்ன பேசுற அகிலா நீ? ஒருத்தன் ஒரு பிள்ளைய தொட்டு தாலி கட்டிட்டானா கடைசி வரைக்கும் அவன் தான் அவளுக்கு புருஷன். நீ நினைக்கிற மாதிரி அது ஒன்றும் வெறும் கயிறு இல்லை, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பந்தம். இப்படி நீ பேச நான் நினைச்சு கூட பார்க்கல.
நீங்க என்னமா அவ கல்யாணம் பண்ணது சரின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரின்னு சொல்லலடா, அதுக்காக நீ பேசுற பத்திய பேச்சு இப்ப நீ தான் அவளை தொட்டு தாலி கட்டியிருக்க, அதுக்காக இவளை அறுத்து வீசி வீட்டுக்கு அனுப்பிட முடியுமா சொல்லுடா?
அது எப்படிமா? இது அது ஒண்ணா?
ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தாண்டா பண்ணியிருக்கீங்க. அவன் நம்ம கல்யாணம் பண்றதுக்கு பயந்து போய் அவனை கல்யாணம் பண்ணியிருக்கான். நீ ரோட்ல போற பொண்ணை இழுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க. நீ எப்படி ஒருத்தியை காப்பாத்துறதுக்காக தாலி கட்டினியோ அதே போல அவன் நம்மக்கிட்ட இருந்து தப்பிக்க அந்த தாலியை வாங்கிக்கிட்டான். அவ்வளோதான் வித்தியாசம்.
இல்லம்மா, விடமாட்டேமா. அந்த தாலி அறுத்து வீசி அவளை கூட்டிட்டு வராம நான் விட மாட்டேன்.
தயவு செஞ்சு நான் பேசுறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் அனுமதிக்கணும். நீ என்னத்த பேச போறவ? நான் கேட்கறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு பொண்ணுக்கு ஒருத்தனை பிடிச்சதுன்னா அவளை கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்ல வாழட்டும்னு வழி விட்டுருங்க. அதுக்காக இப்போ நீங்கள் பேசுகிற மாதிரி தயவு செஞ்சு இனிமேல் அப்படி மனசார கூட நினைக்காதீங்க.
என்ன இப்ப வந்துட்டு எங்க வீட்டுல உள்ள பிரச்சனைக்கு தலையிடுற?
அதானே என்னம்மா உன் லிமிட் என்னவோ அதுக்குள்ளதான் நீ இருந்துக்கணும். தேவையில்லாம எங்கள் குடும்ப விஷயத்துல தலையிடுற வேலையை வச்சுக்காத, புரியுதா?
நீ செத்து போயிடக்கூடாதுன்னு நினைச்சுதான் உன் கழுத்துல தாலி கட்டி நான் கூட்டிட்டு வந்தேன். அதுக்காக எங்க வீட்டு விஷயத்துல தலையிடுங்கன்னு நான் சொல்லவே கிடையாது. புரிஞ்சுதா?
என்னங்க தாலி கட்டாலும் நானும் இந்த குடும்பத்துல ஒருத்தி தானே? இந்த குடும்ப விஷயத்த பங்கெடுக்கிற கூட எனக்கு உரிமை இல்லையா? இல்லடி இல்லை, நீ எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல தான் இருக்கணும். ஏன்னா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னே தெரியல. இதுல இவ வேற வந்துட்டா. நான் என்ன தப்பா பேசிட்டேன்னு என் மேல இவ்வளோ கோவப்படுறீங்க?
இங்க பாருங்க அவந்திகா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இது எங்களோட குடும்ப விஷயம். அதை எப்படி சரி பண்ணிக்கணும் பேசிக்கணும்னு எங்களுக்கு தெரியும். உங்களை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுல ஒரு பாதுகாப்புக்காக தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் மனசார உங்களை பொண்டாட்டியை இன்னும் நான் ஏத்துக்கவே இல்லை. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க.
சொன்னது புரிஞ்சதுல்ல? என் மகன் என்ன சொல்றானோ அதுபடி கேட்டு நடந்துக்கோ. உன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருந்தீன்னு வச்சுக்கோ, அப்புறம் வெளியே வீட்டை விட்டு துரத்திட்டு வந்து வச்சுக்கோ. சரிங்க, இனி நான் எதுவும் பேச மாட்டேன். உங்க குடும்ப விஷயத்துல நான் தலையிடலை. சரி படுத்து தூங்குங்க, நான் வெளி ரூம்ல ஹாலில் படுத்துக்கிறேன்.
சரிங்கம்மா.
இந்தாடி, எங்கள் வீட்டில் பெட்டெல்லாம் இல்லை, தரையில் படுத்துக்கோ. அகிலன் கீழே படுத்தா உடம்பெல்லாம் வலிக்கும், அதனால அவன் மேலே படுத்துக்கிட்டோம். புரிஞ்சுதா? ஆ சரிங்க, பரவாயில்ல. சரி அகிலா, நான் போய் படுக்கிறேன்.
சரிங்கம்மா, போங்க.
இந்த வீட்டில் பேசக்கூட உரிமை இல்லையா? என்ன கடவுளை என்ன இப்படி சோதிக்கிற? நான் பண்ணது கரெக்டாக தப்பான்னு யோசிக்கிற அளவுக்கு பண்ணிட்டியே.
என்ன எங்க அம்மா பேசுறது பெருசா மனசுல வச்சுக்காதீங்க. நீங்க மேலே படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
பரவாயில்லைங்க, எனக்கு கீழே படுத்துதான் பழக்கம். நான் கீழே படுத்துக்கிறேன். ஒரு பெட்ஷீட் மட்டும் கொடுங்க போதும்.
சரி, எடுத்து தரேன் இருங்க.
ஆ சரிங்க. இவர் என்னடானா ஜாலியாக தூங்குறாரு, ஆனால் எனக்கு தான் தூக்கமே வரல. என்ன பண்ண போறேனோ? இவர் கேட்ட உடனே நான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்க கூடாதோ? ஒரு பக்கம் யோசிச்சா இப்படி தோணுது, இன்னொரு பக்கம் ஊர் உலகம் என்ன பேசும், நாளைக்கு வெளியே யாருமே என்ன சேர்த்திக்க மாட்டாங்களே, எங்கள் அப்பாவும் என் வீட்டுக்கு வராதேன்ட்டாரு, நான் இனி எங்கே போவேன்? என் தலையெழுத்து அவ்வளோதானே, என்னதான் பண்ணுறது? சரி, இனி கல்யாணம்னு ஆயிடுச்சு, நம்ம வாழ்க்கை இவர் கூட தான் முடிவாயிடுச்சு. இனிமே இவரோட முன்னேற்றத்துக்கும் இந்த குடும்பத்தோட முன்னேற்றத்துக்கும் தான் நாம துணையாக இருக்கணும். என்ன நடந்தாலும் சரி பார்த்துருவோம். நாளைக்கு பிரச்சனை நாளைக்கு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நிம்மதியாக தூங்குவோம். இப்போ இந்த இடம் மாதிரி கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். அவந்திகா, உன் வாழ்க்கையை நினச்சி நீ கவலைப்படாம என்ன நடக்குதோ அதை ஏற்றுக்கோ, அதுதான் நமக்கு நல்லது. ஏம்மா இப்படியே நின்றுட்டு நீ என்ன பண்ணலான்ட்டு இருக்க? போய் ரெண்டு பேரும் படுத்து தூங்குங்க. நாளைக்கு ஜோசிக்காரர்கிட்ட நல்லா நேரம் பார்த்து அப்புறமா முதல்ல இருக்க ஏற்பாடு பண்ணுறேன். இன்னைக்கெல்லாம் எதுவும் வேண்டாம், சரியா?
அம்மா, அத போய் அவகிட்ட சொல்லிட்டு இருக்க.
ஏண்டா இப்போ என்ன தான் சொல்லிட்டேன்? கல்யாணம்னா எல்லாத்துக்குள்ளேயும் நடக்கிறது தானே? என்னமோ உலகத்தில் நடக்காத நான் சொன்ன மாதிரி இம்பிட்டு கோவப்படுறவன்.
இங்க பாருமா, இப்படி இனிமே என் முன்னாடி தயவு செஞ்சு பேசாத. என் முன்னாடின்னு இல்லை, துளசிக்கிட்டே இந்த மாதிரி பேசக்கூடாது. அவளுக்கு இந்த ஊர் செட் ஆகணும், இந்த வாழ்க்கை பிடிக்கணும், அதுக்கப்புறம் தான் எதுனாலும். நீயே எல்லாத்தையும் கெடுத்து விட்டுறாதம்மா.
இங்கே பாருடா, உன்னை பெத்தவ எது உனக்கு நல்லது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன் வேலையை பார்த்துக்கிட்டு.
நீ சொல்ற சரிதாம்மா. அது எல்லாம் முறைப்படி நடக்கிறவங்களுக்கு நானே அவசரத்தை தாலி கட்டி கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ இப்படி பேசுறது எந்த விதத்துல நியாயம்?
நீ ஏன் ஒத்துக்கிட்டேன்னா நல்லது.
சரி விடுங்க, அதை நாளைக்கு பார்த்துக்கலாம்.
டாடி, அதான் உன் புருஷனே எல்லாத்தையும் சொல்லிட்டான்ல, போய் படுத்து தூங்கு. சும்மா அப்படியே மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்காத. நாளைக்கு சொந்தக்காரங்களெல்லாம் வீட்டுக்கு வர வைக்கணும். எல்லா பொண்ணு மாப்பிள்ளை இதான்ட்டு காட்டணும் இல்லை. ம் சரிங்க. இந்த வாங்க போங்க இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அத்தை என்ன கூப்பிடு. அதான் என் மயனை கட்டிட்டு வந்துட்டீல, அப்புறம் என்ன?
அம்மா, அதை கொஞ்சம் பக்குவமாக தான் சொல்லேம்மா. சும்மா அவளை திட்டிக்கிட்டே இருக்க.
அடே சாமி, மூணு முடிச்சு போட்ட உடனே இந்த அதிகாரம் பெத்தவகிட்டயே.
அம்மா திட்டாதம்மா, பாவம்ல.
சரிப்பா, இனிமே பொண்டாட்டி நான் திட்டலை. பரவாயில்லைங்க, அத்தை நம்ம நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அவங்க விருப்பத்துக்கு என்ன தோணுதோ அதை சொல்லட்டும். இப்போ எல்லாம் இப்படி தான் சொல்லுவாளுங்க. நாலு போக போக தான் புருஷனை கைக்குள்ளே போட்டு நம்மளே வெளியே அடித்து துரத்துவாளுங்க. நானே உன்னை சொல்லலாமா, உலக வழக்கத்தை சொல்கிறேன். சரிங்க அத்தை. சரி படுத்து தூங்குங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் முறைப்படி நடந்தால் நாமளும் முறைப்படி பார்த்து பார்த்து பண்ணலாம். இங்கே தான் எல்லாம் தலைகீழாக நடந்திருக்கு. நாளைக்கு எதுவும் ஜோசியரை பார்த்துட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும்.
சரிம்மா, நீ போய் பாடு, நாங்கள் படுத்துக்கிறோம்.
ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, நடக்கட்டும்.
துளசி, நீ மேலே படுத்துக்கோ, நான் வெளியே படுத்துக்கிறேன்.
சரி ராசு.
பார்த்து பத்திரமா இரு, பயப்படாத. எதுனாலும் வெளியே தான் இருப்பேன். ஒரு குரல் கொடு.
ம் சரி.
எதையும் போட்டு புலம்பிக்கிட்டு இருக்காத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், தைரியமா இரு.
ம் சரி ராசு.
ஆமா, கேட்க மறந்துட்டேன், உனக்கு ஏதாவது பசிக்குதுன்னா சொல்லு, நான் கடையில் ஏதாவது வாங்கி தரேன்.
இல்லை ராசு, எனக்கு எதுவும் வேண்டாம்.
சரி துளசி, நீ படுத்துக்கோ.
ம். அம்மாவும் அண்ணனும் பாவம் என்னை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுறது, என் விதி இப்படி தான் எழுதியிருக்கும் போது நான் எதுவும் பண்ண முடியாது. நடக்கிறது நடக்கட்டும்.